Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பது தன்வி. திருப்பத்தூர் நகர பகுதியில் தோழமை கட்சியுடன் இருசக்கர பேரணியாக சென்று திருவண்ணாமலை நாடாளுமன்ற நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரையை ஆதரித்து நகர செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் இன்று கடைசி நாள் என்பதால் தீவிர வாக்கு சேகரிப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகர பகுதியில் திருவண்ணாமலை திமுக நாடாளுமன்ற வேட்பாளர் அண்ணாதுரையை ஆதரித்து இன்றே கடைசி நாள் என்பதால் தோழமை கட்சியுடன் இருசக்கர வாகன பேரணியாக திருப்பத்தூர் புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி நகர் பகுதியில் உள்ள கோட்டை தெரு, சின்னக்கடை தெரு உள்ளிட்ட முக்கிய தெரு வழியாக சென்று வாக்கு சேகரித்தனர். பின்னர் பிரதான சாலை வழியாக வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதிக்கு சென்று மீண்டும் ரயில் நிலையம் செல்லும் சாலையில் தீவிர வாக்கு சேகரித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி திமுகவின் திட்டங்களை கூறியும் இதுவரைக்கும் நம் கட்சியினர் மற்றும் தோழமை கட்சியினர் வாக்கு சேகரித்து ஒத்துழைப்பு கொடுத்தீர்கள், அதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று நன்றி கூறினார். திருப்பத்தூரிலிருந்து செய்தியாளர் நா. வெங்கட்.
திராவிட கழகம், நாங்கள் நகர கழகம், சட்டமன்ற உறுப்பினரும் என்றைக்கு கடமைப்பட்டவர்களாக இருப்போம். அதற்கு காரணம் உங்களுடைய உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும் தவறாமல் கூட்டணி தலைவருடன், அந்தந்த பகுதியிலுடைய கழக கூட்டணி தலைவருடன் நீங்கள் இணைந்து இரண்டு நாட்கள் வாக்குகளை சேகரிக்க வேண்டும். குறிப்பாக பத்தொன்பதாம் தேதி வாக்களிக்கிற நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த தோழர்கள் என்றைக்குமே சோடை போனதில்லை. அன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு வாக்காளர்களை வாக்குகளை கொண்டு வந்து ஃபுல் பண்ணும் வரை நம்மளால் ஓயக்கூடாது. அன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி மாலை நமக்கு மணி வரை நமக்கு டைம் இருக்கிறது. ஏழு மணி வரை நம்முடைய அந்தந்த பகுதிகளில் பெரியவர்களை, சிறியவர்களை, முக்கியமான வியாபார பெருமக்களையும் அனைவரையும் அழைத்து வந்து வாக்குகளை நிவர்த்தி செய்ய வேண்டும், வாக்குகளை பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என்று இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மறவாதீர்கள். நீங்கள் உழைத்தமைக்காக நாங்கள் மிகவும் கடமைப்பட்டுகிறோம். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டு நாட்கள் மட்டும் கழக தோழர்களை உழைத்திடுங்கள். நம்முடைய வெற்றியின் சின்னம் உதயசூரியன், நம்முடைய வேட்பாளரின் சின்னம் உதயசூரியன். பின்னாடி சொல்லுங்க, நம்முடைய சின்னம், நம்முடைய சின்னம், வெற்றியின் சின்னம், காங்கிரஸ் இயக்கத்தின் சின்னம், காங்கிரஸ் இயக்கத்தின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்.
நம்மளோட உழைப்பு, நம்ம கூட்டணி கட்சிகளோட உழைப்புல தான் நம்ம வெற்றி பெறோம். கருத்து கணிப்பு பத்தெல்லாம் நம்ம வேலை செய்யறதில்லை என்றைக்குமே. ஆக நான் வருகின்ற இந்த பூத் எலெக்ஷன் அன்னைக்கு பூத் ஏஜென்ட் போறது இதெல்லாம் முறையா செஞ்சுட்டு இன்று மாலை பார்த்தீங்கன்னா நகரத்தில் இருக்கிற முப்பத்தி ஆறு வார்டுலேயும் எழுபத்தி ரெண்டு பூத்துலேயும் வாக்குகளை சேகரிக்கணும். நம்ம ஆனால் எழுபத்தி ரெண்டு பூத்துலேயும் நம்ம வாக்குகளை சேகரிக்கின்ற இந்த நிகழ்ச்சி கூட்டணி கட்சிகள்லாம் அரவணைத்து சிறப்பாக செய்து முடிப்போம்.
அன்பிற்கினியவர்களே, இன்னும் சரியாக ஒன்றரை மாதத்தில் ஜூன் மாதம் நான்காம் தேதி மத்தியிலே நிச்சயமாக ஆட்சி மாற்றம் நடைபெற போகிறது.
கோவையிலே பேசிய எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நான் அரசியலிலே ஒருவரைத்தான் சகோதரராக, ஒருவரைத்தான் அண்ணனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அந்த அண்ணன் தான் தளபதி மு க stalin அவர்கள் என்று அறிவித்தார்கள். காங்கிரஸ் கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இருக்கிற உறவு என்பது ஒரு நீண்ட நெடிய உறவாகும். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் மறைமுகமாக ஒரு கூட்டணி அமைத்துக் கொண்டு தமிழகத்திலே நேரடியாக இருந்தால் வாக்கினை பெற முடியாது, சிறுபான்மை சமுதாயத்தினுடைய வாக்குகளை எல்லாம் பிரிவு பிரிவுபடுத்த வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனியாக இருக்கிறது. நண்பர்களே, ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே வெற்றி பெற்றால் கூட மத்தியிலே பாரதிய ஜனதாவை தான் ஆதரிப்பார்கள். ஆகவே நாம் அத்தனை பேரும் தமிழகத்திலே நாற்பது தொகுதிகளும் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளும் நம்முடைய கூட்டணி தான் வெல்ல போகிறது. நான் வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் சொல்வதை போல நம்முடைய வேட்பாளர் சி என் அண்ணாதுரை அவர்கள் படித்தவர், பண்பாளர், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற தலைகனம் இல்லாமல் அனைவரோடும் அன்பாக பழகக்கூடிய மக்கள் தொண்டர். மீண்டும் அவர் ஒரு முறை நமக்கு சேவை செய்வதற்காக வர வேண்டும். அதற்கு நாம் அத்தனை பேரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு.